வாய் பிடித்து நின்றால் கூட நெஞ்சில் உந்தன் ஊர்வலம். போர்க்களத்தில் சாய்ந்தால் கூட ஜீவன் உன்னை சேர்ந்திடும்.
மண்ணை மறவாயம் தலைவன் அவன் எங்கள் மண்ணில் வேரூன்றி நின்ற பனை. அன்னை மண் பறிக்கும் ஆற்றார் எதிரில் அவன் அனலை பொழிகின்ற ஏவுகணை. மண்ணை மறவாயம் தலைவன் அவன் எங்கள் மண்ணில் வேரூன்றி நின்ற பனை. அன்னை மண் பறிக்கும் ஆற்றார் எதிரில் அவன் அனலை பொழிகின்ற ஏவுகணை.
ஆம், இவர்தான் தற்போது உலகத் தமிழர்களால் பேசப்படும் சுவிஸில் வசிக்கும் ஈழத்தமிழன் பிரசாந்த். சரிகமப நிகழ்ச்சியூடாக கோடிக்கணக்கான தமிழர்களுக்கு நாசூக்காக செய்தியொன்றினை சொல்லியுள்ளார். அதுதான், உலகத்தில் தமிழர்களுக்கென்று நாடு ஒன்று இல்லை என அகதியாக சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பிரசானை சுவிஸ் நாடு அங்கீகரித்து அவரின் வாழ்வாதாரத்திற்கான சகல ஒழுங்குபடுத்தலையும் செய்து கொடுத்துள்ளது. அவர் வேறு நாடுகளுக்கு செல்வதற்கு பயண ஆவணத்தினையும் வழங்கியுள்ளது. குறிப்பிட்ட பயண ஆவணத்தினூடாக சில நாடுகளுக்கு விசா பெற்றும் சில நாடுகளுக்கு விசா இன்றியும் செல்லலாம். விசாவின் காலம் குறிப்பிட்ட நாடுகளின் குடிவரவு குடியகல்வு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே வழங்கப்படும். அந்த வகையில் அவருக்கு இந்தியா அந்த நாட்டின் சட்டத்திற்கமைய 30 நாட்களுக்கே வழங்கியுள்ளது. இது சகலருக்கும் பொருந்தும். ஆனால் விசேட தேவை நிமித்தம் இந்த விசாவினை இந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நீடித்து வழங்கலாம். இதற்கான கரிசனையை தமிழக அரசும் ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிறுவனமும் மேற்கொள்ள முடியும். இனி விடயத்திற்கு வருவோம். சிறுவயதில் எனக்கு முறைப்படி சங்கீதம் கற்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. வெறும் கேள்வி ஞானத்தில் மட்டுமே பாடிக்கொண்டிருந்த எனக்கு 2018இல் என்னுடைய குரு திரு ஆறுமுகம் செகசோதி அவர்களிடம் இசை கற்கும் பெரும் வாய்ப்பும் கிடைத்தது. எமது பரம்பரையில் பூட்டனில் தொடங்கி எண்ணிலடங்கா பாடகர்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டவசமாக எனக்கு மட்டுமே முறைப்படி சங்கீதம் கற்கும் வாய்ப்பு கிடைத்தது. இனி எனது அடுத்த சந்ததியினர் அனைவரும் முறைப்படி இசை கற்று இசைத்துறையில் சாதிப்பார்கள் என்ற பெரும் நம்பிக்கை எனக்கு உண்டு. எனது பூட்டன் சின்னத்துரை மற்றும் எனது அப்பப்பாவான திவாகர் அவர்களின் பெயரை நானும் நிச்சயமாக இறைவனினதும் மற்றும் உங்கள் அனைவரினதும் ஆசையுடன் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. இசையால் வசமாகாத உலகம் எது? பிரசாந்த் தனது பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைக்கு இந்த மேடையில் நிற்பதால் மட்டுமே நீ அறியப்பட்டவன் அல்ல. அதுக்கும் முன்பே உன் திறமையை பலர் அறிவோம். 7 வருடத்திற்கு முன்பிருந்தே ஒரு சின்ன பையனாக இவன் பாடும் பாடல்கள் அவ்வளவு பிடிக்கும். அதுவும் தாயக பாடல்களை இவன் குரலில் உருகி கேட்பதுண்டு. ஆனால் தன் அடையாளத்தை உலகறிய ஒரு மேடையை தேடியிருக்கும் இவனுக்கு நல்வாழ்த்துக்கள். நாம் பரிதாபப்பட்ட மக்கள் இல்லை. எத்துயர் வரினும் அதனை உடைத்து வெல்லும் மக்கள் நாம். ஆனால் எமது பரிதாப நிலைமைகளை உலகம் அறிவதில்லை. டிராவல் டாக்குமெண்டுடன் வாழும் புலம்பெயர் ஈழத்தவருக்குத்தான் தெரியும் அதன் அருமை. புலம்பெயர்ந்தாலும் அநேகர் அங்கு வளமாகத்தான் வாழ்கிறார்கள். ஆனாலும் நலமாக வாழ்வதில்லை என்பதை கிடைக்கும் மேடைகளிலும் படைக்கும் படைப்புகளிலும் பறைசாற்றுவது எம்மினத்தின் தேவைதான், யாரும் மறுக்க முடியாது எனவும் சமூக ஆர்வலர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கவிஞர் கரவையூரானின் கவிதை ஒன்றினையும் வாசகர்களுக்கு நினைவூட்டுகிறேன்.
விசாவுக்கு விலக்கில்லையா? படகாய் பனிமுட்டி பறந்த நாடு, பனிக்காற்றில் பாடும் ஈழக்குரல், சுவிஸ் மண்ணில் தஞ்சமென்று சுமை தாங்கும் சிறகாக வளர்ந்த பசுமை மனம். பாட்டுக்குள் பிறந்தவன் பிரசான், பாடலுக்கு உயிராக உள்ளே உணர்ந்தவர். ஆனால் விசா என்ற சொல்லில் வாய்ப்பிழந்து வாழ்க்கை ஏதோ சுருண்டு செல்வதா? ஈழம் எங்கள் இதயத்தில் வாழ்ந்தாலும் உரிமை மட்டும் எல்லை தாண்டவில்லை. கண்கள் கனவுகள் காண்கின்றன, ஆனால் கை தடுக்கும் முன் சட்டங்கள் கட்டை. சீத்தமிழ் இசைவாசலில் வாய்ப்பு தந்தால் உலகம் கேட்கும். சரிகமப என்ற இசைக்கடலில் பிரசானையே குரல் நம்மினம் கதவைத் திறக்கும். அன்புள்ள தமிழ் உலகமே, நீங்கள் பேச வேண்டும். உங்கள் குரலில் ஒலிக்கட்டும். விசா ஒரு தடையல்ல, இசை ஒரு உரிமை. தனவான்களே, கனவான்களே, தாயகத்தின் குரலுக்கு தட்டி கேட்க பின்வாங்காதீர்கள். ஒரு விசாவை அவன் மேல் நிறுத்தும் முன் தமிழ் இசை உலகமே மனிதாபிமான உணர்வோடு உரிமையை தட்டி கேட்கட்டும்.
பள்ளி நாளில் அரும்பாயிருந்தேன், பருவ நாளில் முதலாயிருந்தேன். பார்வையுசுப்ப மலர்கள் தவிழ்ந்தேன், ஸ்வரிசமெழுப்ப மலராய் மலர்ந்தேன். மலரே உந்தன் மலர்கள் தோறும் மஞ்சம் அமைப்பேன், கனியாய் மாறும் ரசவாகங்கள் கற்றுக் கொடுப்பேன். கனியானாலும் மலரின் வாசம் வாரிக் கொடுப்பேன், அதை ரசித்தேன்.
ஒரே மனம், ஒரே குணம், ஒரே இடம், சுகம் சுகம். விழி தாண்டி போனாலும் வருவேன் உன்னிடம். எங்கே நீ தொலைந்தாலும் நெஞ்சில் உன் முகம். காற்றென மார்வேனோ உன் குரலோசையில் இன சோகம் கரைந்ததே.